حي على الفلاح.
கண்ணியத்துக்குரியவர்களை, அன்சாரிகளை பற்றி சொல்லக்கூடிய இந்த சூரத்துல் ஹஷருடைய இந்த ஒன்பதாவது வசனம் எங்கே இறக்கப்பட்டது, யாருக்கு இறக்கப்பட்டது? நாம் இந்த சம்பவத்தை முன்னால் சூரத்துல் ஹுஜராத்திலே படித்திருக்கிறோம். ஒரு சஹாபி ஒரு சஹாபி ஒரு சஹாபிய பெண்ணுக்காக இந்த சூரத்துல் ஹஷருடைய ஒன்பதாவது வசனம் இறக்கப்பட்டது. தங்களுக்கு தேவை இருந்த பொழுது கூட அல்லாஹுடைய பாதைக்காக யாருக்காக? இமாம் புகாரி ரஹிமஹுல்லா பதிவு செய்கிறார்கள். மிக வாழ்வை மாற்றக்கூடிய உண்மையான செய்தி. அன்ன ரசூல் அன்ன ரஜுலன் அத்தன் நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்ன நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபபஅஸ இலா நிசாஇ. அல்லாஹ்வுடைய தூதரை சந்திக்க ஒரு மனிதர் வருகிறார், விருந்தாளியாக, உணவுக்காக, தேவைக்காக. அல்லாஹ்வுடைய தூதர் அவரை தங்களுடைய மனைவிமார்களிடத்திலே அனுப்பி வைக்கிறார்கள். மனைவிமார்கள் சொன்னார்கள், மா மஅனா இல்லல் மா, எங்களிடத்திலே தண்ணீரை தவிர எதுவும் இல்லை. ஃபகால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மை யதும்மு அவ் யுதீஃப ஹாதா, இவரை யார் கண்ணியப்படுத்துவது, இவருக்கு யார் விருந்தளிப்பது? ஃபகால ரஜுலும் மினல் அன்சார், அன்சாரி தோழர்களிலிருந்து ஒருவர் சொன்னார், அன, நான் உணவளிக்கிறேன். அவர்களை அழைத்துக் கொண்டு தன்னுடைய மனைவியிடத்திலே சென்றார். மனைவியை மனைவியை பார்த்து சொன்னார், அக்ரிமி தைஃப ரசூலில்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வுடைய தூதருடைய விருந்தாளியை கண்ணியப்படுத்திய என் மனைவியே. ஃபகாலத் மா இந்தனா இல்லா கூத்து சுபியானி, எம்முடைய குழந்தைகளுக்கு இருக்கக்கூடிய உணவை தவிர எம்மிடத்திலே உணவு கிடையாது. அப்போது அவர் சொன்னார், குழந்தைகளுக்குரிய அந்த உணவை கொண்டு வா, விளக்கை அணை, குழந்தைகளை உறங்கவை, குழந்தைகளை உறங்க வைத்து விளக்கிற்கு பின்னால் நாம் அமர்ந்து கொள்ளுவோம், நாம் சாப்பிடுவது போல சைகை செய்வோம். விளக்குடைய அந்த வெளிச்சத்தை குறைத்து விட்டு அந்த சுஹாபி திருப்தியாக சாப்பிட்டு செல் சென்று விடட்டும். அல்லாஹுடைய தூதருடைய விருந்தாளியை கண்ணியப்படுத்துவதற்காக அவரும் அவருடைய மனைவியும் விளக்கிற்கு பின்னால் இருந்து சாப்பிடுவது போல சைகை செய்கிறார்கள். வந்த சஹாபி அல்லாஹ்வுடைய தூதருடைய விருந்தாளி கண்ணியமான முறையில் சாப்பிட்டு செல்கிறார். குழந்தைகளும் அவர்களும் பசியால் உறங்குகிறார்கள். யாருக்காக? அல்லாவிற்காக, அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை அடைவதற்காக, அல்லாஹ்வுடைய திருப்தியை அடைவதற்காக. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மறுநாள் விழித்தவுடன் கேட்டார்கள், மறுநாள் காலையில், தஹிகல்லாஹுல் லைலா, அல்லாஹ் உங்களை பார்த்து சிரித்தான், அல்லாஹ் உங்களை பார்த்து சிரித்தான். அவ் அஜிப மின் ஃபஅலிகுமா, உங்களுடைய இருவரை இருவருடைய செயலை பார்த்தும் அல்லாஹ் ஆச்சரியப்பட்டான். ஃபஅன்ஸலல்லாஹ், அல்லாஹ் குர்ஆனுடைய வசனத்தை இறக்கினான். தங்களுக்கு தேவை இருந்த பொழுதும் அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை நாடி அவர்கள் மீது எந்த பொறாமையும் கொள்ளாமல் அல்லாஹ்வுடைய முகத்தை நாடி செலவழித்தார்களே, கொடுத்தார்களே.
நஃப்ஸிஹ், கஞ்சத்தனத்தை விட்டு யார் தங்களை பாதுகாத்துக் கொள்கிறார்களோ அவர்கள்தான் வெற்றியாளர்கள். அல்லாஹு அக்பர். என்ன ஒரு பண்பு பாருங்கள், என்ன ஒரு குணம் பாருங்கள். அதுவும் யாரால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட அமல்? அல்லாஹுவால். தனக்கு தேவை இருந்த பொழுதும் பிறருக்கு கொடுத்தார்கள். தன்னுடையதுதான் என்றதை அறிந்ததற்கு பிறகும், தங்களுக்கு இது இல்லை என்றால் உணவு கிடையாது என்பதை அறிந்ததற்கு பிறகும் அல்லாஹ்விற்காக வந்த காரணத்தால் அல்லாஹ்வுடைய முகத்தை நாடி செலவழித்தார்கள். அல்லாஹ் அதை அங்கீகரித்தான். எத்தனை பேர் எத்தனை பேரிடத்துல இந்த பண்பு இருக்கு யோசிச்சு பாருங்க. ஏன் காரை என்ன தவிர யாருமே ஓட்டக்கூடாது, இருக்கா இல்லையா? இல்ல மஷா அல்ல, ஒரு ஒரு தேவைக்காக வந்து காரை கேட்கிறார், கொடுப்போமா? பலருடைய பண்பு என்ன? ஏன் காரு என்ன தவிர யாரும் அதை தொடக்கூடாது, என்னுடைய பொருள், இதை யாருக்கும் நான் உபயோகிக்க கொடுக்க மாட்டேன். அல்லாஹு அக்பர். முஸ்லிம்கள் யார்? அல்லாஹ்விற்காக அல்லாஹ்வுடைய முகத்தை நாடி வந்து கேட்டால் எதையும் அல்லாஹ்வுடைய பாதைக்காக கொடுத்து விட்டு தனக்கு தேவை இல்லாமல் இருந்த பொழுது, தனக்கு தேவை இருக்கும் பொழுது கூட அல்லாஹ்வுடைய பாதைக்காக கொடுத்து செல்வார்கள். அவர்கள்தான் அன்சாரிகள், அவர்கள்தான் வெற்றியாளர்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த பண்புகளை பின்பற்றக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் தருவானாக.